Hi friends, welcome to our channel Kalam's Dream Achievers. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் ஒன்பதாம் வகுப்பு நான்காம் இயலுக்கான தேர்வு தான் பார்க்க போகிறோம். எல்லாரும் கண்டிப்பாக நல்லா படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. விருப்பப்படுறவங்க டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கே எப்படி அட்டன் பண்ணணும் எல்லா கைடன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் கொஷின், நாட்டிக்கல் மைல் என்பதன் தம் கலைச்சொல் என்ன? ஃபஸ்ட் கொஷின், நாட்டிக்கல் மைல் என்பதன் கலைச்சொல் என்ன? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கடல் மைல் அப்படின்றது தான் ஆன்சர். ஓகேங்களா? நாட்டிக்கல் ம மைல் என்பதன் தமிழ்ச்சொல் பார்த்தோம் அப்படின்னா கடல் மைல். செகண்ட் கொஷின், மிசல் என்பதன் கலைச்சொல் என்ன? அதாவது கலைச்சொல் எல்லாமே புக் பேக்கில் இருக்கும், படிச்சிருப்பீங்க. மிசல் என்பதன் கலைச்சொல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஏவுகணை அப்படின்றதா சரியானது. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஏவுகணை. நெக்ஸ்ட் கொஷின், பொங்கியும் பொழிந்தும் நீண்ட புதிப்பிடர் மயிர் சிலிர்க்கும் சிங்கமே, இந்த அடிகள் யாருடையது? பொங்கியும் பொழிந்தும் நீண்ட புதுப்பிடர் மயிர் சிலிர்க்கும் சிங்கமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன்ஸ் இருக்குது. இந்த லைன் யாருடையது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். ஓகேங்களா? இதுதான் அடுத்த கேள்வி. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா பாரதிதாசன். இது வந்து உங்களுக்கு நயம் பாராட்டுக அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைப்பில் கொடுத்துருப்பாங்க. பட் நமக்கு வந்து பாரதிதாசன் சிலபஸில் இருக்கனால நயம் பாராட்டுக கீழேயே கொடுத்துருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவர் எழுதின அந்த பாட்டை வந்து படிக்கணும். ஓகேங்களா? ஸோ வந்து பொங்கியும் பொழிந்தும் நீண்ட புதுப்பிடர் மயிர் சிலிர்க்கும் சிங்கமே அப்படின்றது பாரதிதாசன் அவர்கள் எழுதியது. நெக்ஸ்ட் கொஷின், ஒரு சராசரி மனிதன் நாக்கில் வந்து எத்தனை சுவை அரும்புகள் உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஒரு சராசரி மனிதனின் நாக்கில் எத்தனை சுவை அரும்புகள் உள்ளது? ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சராசரி மனிதனுடைய நாக்கில் ஒன்பதாயிரம் சுவை அரும்புகள் வந்து நம்மளுடைய நாக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? ஐந்தாவது கேள்வி, ஏன் எதற்கு எப்படி என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஏன் எதற்கு எப்படி என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா சுஜாதா அவர்கள். ஆன்சர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சுஜாதா. நெக்ஸ்ட் கொஷின், மூக்குக்கு மொத்தம் எத்தனை வாசனைகள்? மூக்குக்கு மொத்தம் எத்தனை வாசனைகள்? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஏழு வாசனைகள். மூக்குக்கு மொத்தம் ஏழு வாசனைகள். இது வந்து உங்களுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது ஏன் எதற்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதினவர் சுஜாதா, அவர்லேருந்து எடுத்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து இது இடம்பெற்றிருக்கும். அடுத்த கேள்வி, ஜைலோஃபோன் அப்படின்றது வந்து ஒரு இசைக்கருவி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த கூற்று வந்து சரியா தவறா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் வந்து கரெக்ட் தான். ஓகேங்களா? பாட்டில் சைலோஃபோன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது வந்து பாட்டிலில் இருக்கக்கூடிய ஒரு இசைக்கருவி மாதிரி தான். ஸோ ஜைலோஃபோன் அப்படின்றது ஒரு இசைக்கருவி தான். ஓகேங்களா? ஸ்வரம் தரக்கூடிய ஒரு இசைக்கருவி. ஓகேங்களா? பாட்டில் சைலோஃபோன் அப்படின்றது இன்னும் கரெக்டான மேட்சாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாட்டில் சைலோஃபோன் அப்படின்னு நம்ம தான் வந்து உருவாக்குறது. ஸோ வந்து உருவாக்கும் போது அது இசை கருவியாக தான் உருவாகுது. அதனால தான் அது வந்து சரி. ஓகேங்களா? ஏன்னா மீனிங் தெரிஞ்சுக்கணும்ல. அங்கே வந்து சைலோஃபோன்றது வந்து கருவின்றது இசை கருவின்றதே இல்லையே அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். வங்கி டேஷ் கொடுத்துட்டு கடன் கொடுத்துட்டு இதில் வல்லினம் மிகலாமா அப்படின்ற ஒரு வார்த்தை வந்திருக்கும். ஓகேங்களா? வங்கி கடன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வங்கி கடன் இக்கு வருமா வராதா, இதுதான் வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கான கொஷினாக இருக்கும். ஓகேங்களா? ஆன்சர்னு பார்க்கலாமா? ஆன்சர் பார்க்கலாம். வங்கி கடன் அப்படின்றதான் சரியானது. இக்குன்றது வரணும். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல கீ அப்படின்றது வந்திருக்கும். கீயை பிரிச்சிங்க அப்படின்னா இகரம் வரும். ஓகேங்களா? அதாவது வந்து கீயை பிரிக்கும் போது வந்து என்னென்னு வரும் அப்படின்னா இக்கு கூட்டல் ஈ அப்படின்னு சொல்லி பிரிப்போம். ஈ வந்துச்சு அப்படின்னா அது இகர ஈறு, அதாவது வந்து ஈன்றது முடியுது அப்படின்னு அர்த்தம். ஸோ ஈன்றது வந்து ஈல விடைய முடியக்கூடிய வினையச்ச சொல்லாக இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல நமக்கு இக்குன்றது போடுவோம். ஓகேங்களா? அதாவது வந்து இது வினையச்ச சொல்லுன்னு சொல்ல வரல. ஓகேங்களா? ஈன் முடியறதுனால இந்த இடத்துல வரும்ன்றதை சொல்ல வரேன். ஓகேங்களா? இகர ஈறு வரனால இந்த இடத்துல இக்கு அப்படின்றது வரும். வங்கி கடன். ஓகேங்களா? நம்ம நார்மலாக ஈனா வினையச்சம்னு சொல்லி பழகிட்டோம். ஸோ வந்து அதையும் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ரிவைஸ் பண்ணுறதுக்காக நான் சொல்லியிருக்கேன். அப்போ ஈ அப்படின்னு வந்தால் அது வினையச்சம். ஆனால் இந்த இடத்துல அது வினையச்சமாக இருக்காது. வங்கி கடன் அப்படின்றது இக்கு கண்டிப்பாக மிகும், இகர ஈறு இருக்கிறதுனால. ஓகேங்களா? அது ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க போதும். நெக்ஸ்ட் கொஷின், என்னோடு சேர் அப்படின்னு சொல்லிட்டு வல்லினம் மிகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதாவது என்னோடு சேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்குது. இதுக்கு வந்து வல்லினம் மிகுமா மிகாதா அப்படின்றதான் கேள்வி. ஓகேங்களா? இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லி பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும். ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் வந்து மிகாது அப்படின்றதா சரியான வார்த்தை. ஓகேங்களா? என்னோடு சேர் அப்படின்றது என்னோடு சேர், இச்சுன்றது வராது. இது வந்து ஜஸ்ட்டு நம்ம சொல்லி பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிடும். என்னோடு சேர்னு தான் சொல்லுவோம். என்னோடு சேர் இச்சுன்றதை அந்த இடத்துல கண்டிப்பாக பயன்படுத்த மாட்டோம். இது ஒன்று. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா கரெக்டாக லாஜிக் படி பார்த்தோம் அப்படின்னா என்னோடு அப்படின்றத என் குடல் ஓடுன்னு பிரிப்பீங்க. அந்த ஓடு அப்படின்றது ஓடு அப்படின்றது வந்து எதோடைய உறுப்பு? வேற்றுமை உறுப்பு. ஓகேங்களா? எதோடையது அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை தொகையுடைய வேற்றுமை உறுப்பு. ஓகேங்களா? ஸோ வந்து அந்த என்னோடு சேர் அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை உறுப்பை பொறுத்த வரைக்கும் வந்து வல்லினம் மிகாது அப்படின்றதா கரெக்ட். ஓகேங்களா? ஓகே, வெளிப்படையாக இருக்குல்ல, அதனால் வல்லினம் மிகாது, அதுதான் கரெக்டான ஃபார்மு. ஓகேங்களா? என்னோட சேர்ன்றதை நீங்கள் சொல்லி பார்த்தோம் கண்டுபிடிச்சலாம். ஆனால் கரெக்டானது பார்த்தோம் அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை தொகை, அதாவது வந்து மொத்தம் எட்டு வேற்றுமை தொகைகள் இருக்கும். அதில் ஒன்றுலேருந்து வந்து எட்டு வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? அதில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு உருபுகள் இருக்கும். ஓகேங்களா? அந்த உருபுகளை வச்சு தான் நம்ம கண்டுபிடிப்போம். ஓகேங்களா? ஒன்றுக்கும் வந்து உருபு இருக்காது, எட்டாவதுக்கு உருபு இருக்காது, ரெண்டுலேருந்து ஏழாவது வரைக்கும் இருக்கிறதுக்கு உருபு இருக்கும். அதை தான் ஐ, ஆள், கு, இன், அது, கண் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு உருபுகளை சொல்லுவோம். அதில் வந்து இரண்டாவதுக்கு இருக்கக்கூடிய உருபு பேர் என்ன அப்படின்னா ஐ. ஓகேங்களா? அடுத்து மூன்றாவதுக்கு இருக்கக்கூடியது ஆள். ஆள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது ஆள் மட்டும்தான் வருமானு கேட்டால் ஆள், ஒடு, ஓடு மூணுமே வந்து மூணாவதுக்காக வரும். இந்த இடத்துல ஒடுன்றது வந்திருக்கு. ஸோ இதுவும் மூன்றாம் வேற்றுமை உருபு தான். மூன்றாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துருச்சு. ஓகேங்களா? வெளிப்படைனா நம்ம சொல்லும் போதே தெரியுது, என்னோடு ஓடுன்றது வெளிப்படையாக தெரியுதுல்ல. அப்போ வந்து வெளிப்படையாக தெரியறதுனால இந்த இடத்துல வல்லினம் மிகாதுன்றதா சரியானது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின், எனது சட்டை வல்லினம் மிகுமா மிகாதா? இதனால் வந்து இதை மட்டும் நிறைய கொஷின்ஸ் வந்து இதில் வந்து கொஷின்ஸ் கேட்டிருக்கோம் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து வல்லினம் மிகும் மிகாதுன்றது நல்லா தெளிவாக படிக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ அதுக்காக தான். ஓகேங்களா? ஓகே, ஆன்சர் பார்க்கலாமா? எனது சட்டை வல்லினம் மிகுமா மிகாதான்னு கேட்டால் ஆன்சர் மிகாது. ஓகேங்களா? எனது சட்டை. ஓகேங்களா? அதில் பாருங்கள், என் கூட்டல் அதுன்றது வரும். ஓகேங்களா? அதுன்றது என்ன அப்படின்னா வேற்றுமை உருபு. ஓகேங்களா? எதோடது?
ஐ ஆள் கு இன் அது, அதுன்றது ஆறாவது வேற்றுமை உருபு. ஓகேங்களா? ஏன் நான் வந்து ஒன்றுக்கும் எட்டுக்கும் இல்லைன்னு சொல்லிட்டேன். ரெண்டாவதுலேருந்து அப்போ சொல்லி பாருங்கள். ரெண்டாவதுக்கு ஐ, ஓகேங்களா? அடுத்ததுக்கு ஆள், அந்த மாதிரி சொல்லி பாருங்கள். ஐ ஆள் கு இன் அது கண். அப்படின்னா அதுன்றது ஆறாவது வேற்றுமை உருபு. அப்போ ஆறாவது வேற்றுமை உருபு ஓப்பனாக வந்திருக்கு, வெளிப்படையாக வந்திருக்கு. அதனால தான் இந்த இடத்துல வல்லினம் மிகாது. ஓகேங்களா? அப்போ சிம்பிள். ஓகேங்களா? வேற்றுமை தொகைன்னு கேட்டால் மொத்தம் வந்து ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு எட்டு வரைக்கும் இருக்குது. அதில் வந்து ஒன்றுக்கும் எட்டுக்கும் உருபு கிடையாது. ஸோ வந்து அதை நம்ம பார்க்க தேவையில்லை. ஓகேங்களா? அடுத்து ரெண்டுலேருந்து பார்த்தா போதும். ரெண்டுலேருந்து ஏழு வரைக்கும், ரெண்டுலேருந்து ஏழு வரைக்கும் இருக்கக்கூடியது தான் ஐ ஆள் கு இன் அது கண். ஓகேங்களா? இதில் வெளிப்படையாக வந்திருக்கு அதுன்றது, அதாவது இது ஆறாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்திருக்கிறதுனால இந்த இடத்துல வல்லினம் மிகாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இளைய கலாம் என அழைக்கப்படுபவருடைய பிறந்த மாவட்டம் எது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? இளைய கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை அழைக்கிறோம், அவர் யார்? ஓகேங்களா? அப்படின்றத ஃபஸ்ட் கெஸ் பண்ணுங்கள். கெஸ் பண்ணதுக்கப்புறம் அவர் பிறந்த மாவட்டம் எதுன்றதை கெஸ் பண்ணுங்கள். ஓகே, ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? இளைய கலாம் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தோம்னா மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள். அவர் பிறந்த மாவட்டமாக அறியப்படுவது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கோவை மாவட்டம். ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கோவை மாவட்டம் அப்படின்றதா சரியானது. யார்? மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் கோவை மாவட்டத்தில் பிறந்தவர். ஓகேங்களா? Okay, next question. ஏர்வாடியில் பிறந்த திட்ட இயக்குனர் யார்? அதாவது வந்து அவர் கோவை மாவட்டம்னு பார்த்தோம். கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சி வட்டம் கோதவாடி அப்படின்ற சிற்றூரில் அவர் பிறந்திருப்பார். மாவட்டம் மட்டும் கேட்டதுனால நம்ம கோயம்புத்தூர் அப்படின்றத பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? ஏர்வாடியில் பிறந்த திட்ட இயக்குனர் யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான கொஸ்டின். யார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அதாவது ஏர்வாடின்றது வந்து ஏர்வாடியில் பிறந்திருக்க மாட்டார், ஏர்வாடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோதைச்சேரி அப்படின்ற இடத்துல பிறந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ வந்து ஏர்வாடியில் ஏர்வாடிக்கு அருகில் அவர்கள் இருக்கக்கூடிய கோதைச்சேரி என்னும் ஊரில் பிறந்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோன்னா அருணன் சுப்பையா அப்படின்றவர். ஓகேங்களா? ஆன்சர் பார்த்தோன்னா அருணன் சுப்பையா. ஓகேங்களா? ஸோ வந்து இவர் வந்து செவ்வாய் சுற்றுக்களினுடைய ஒரு திட்டத்தின் இய திட்ட இயக்குனராக தான் வந்து பணியாற்றியிருக்கார். அதாவது மங்கள்யானில் பணியாற்றியிருக்கார் அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். ஓகேங்களா? அவர் பெயர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அருணன் சுப்பையா அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏர்வாடி அருகில் கோதைசேரி அப்படின்ற ஊரில் பிறந்தவர். ஓகேங்களா? ஸோ சந்திராயன் த்ரீ வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ வந்து ஸ்பேஸ் சம்மந்தமாக எந்த லெசன்ஸில் இருந்தாலும் நல்லா தெளிவாக படிச்சு வச்சுக்கோங்க, ஏன்னா கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதுக்காக தான். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அப்துல் கலாம் விருதை வென்ற முதல் அறிவியல் அறிஞர் யார்? அப்துல் கலாம் விருதை வென்ற முதல் அறிவியல் அறிஞர் யார்? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா வளர்மதி அவர்கள். இவர் வந்து அரியலூரில் பிறந்தவர். ஓகேங்களா? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா வளர்மதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் உயரிய விருது எது? இந்தியாவின் உயரிய விருது, அதாவது வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு மூன்று அடுக்கடுக்கான அடுத்தடுத்து என்ன விருதுகள்னு நமக்கே தெரியும். ஸோ வந்து இந்தியாவின் உயரிய விருது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா பாரத ரத்னா விருது தான் இந்தியாவுடைய உயரிய விருது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை யார்? இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை யார்? ஓகே, ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை அப்படின்றவர் விக்ரம் சாராபாய் அப்படின்றவர் தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இஸ்ரோவின் ஒன்பதாவது தலைவர் யார்? நெக்ஸ்ட் கொஸ்டின், இஸ்ரோவின் ஒன்பதாவது தலைவர் யார்? இஸ்ரோவுடைய ஒன்பதாவது தலைவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய கை கா சிவன் அவர்கள். ஓகேங்களா? சிவன் அவர்கள் அவர் தான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? ஸோ வந்து சிவனையா அவர்கள் தான் ஒன்பதாவது தலைவர். அது இல்லாமல் தமிழரில் வந்து முதல் தமிழராக வந்து இஸ்ரோவுடைய பதவியை வகித்தவர். ஓகேங்களா? அந்த பாயிண்ட் வந்து நம்மளுக்கு நோட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இவர் இதுக்கு முன்னாடி வந்து திட்ட இயக்கு அதாவது சாரி திட்ட இயக்குனர்னு சொல்லிட்டேன், இயக்குனராக வந்து வேலை பார்த்துருப்பார். எங்கே அப்படின்னா விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில். ஓகேங்களா? அங்கே வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் வந்து இயக்குனராக இருந்தால் அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து தலைவராக மாறியிருப்பார். ஓகேங்களா? ஓகே, இந்த இடத்துல உங்களுக்கான கொஷின், சிவன் அவ ஐயா அவர்கள் வந்து இஸ்ரோவில் தலைவராக வகித்த அந்த காலம் என்ன, எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரைக்கும் தலைவராக வகித்தார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின், தமிழின் முதல் இலக்கண நூல் எது? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா தொல்காப்பியம். ஓகேங்களா? தமிழின் முதல் இலக்கண நூல்னு கேட்டாங்கனாலே தொல்காப்பியம். இலக்கியம், அதாவது சாரி இலக்கியம்ன்றதை விட காப்பியம் அப்படின்றத சரியாக பொருந்தும். முதல் காப்பியம்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின், கரிகாலன் தன் பெருமை எல்லாம் கணிப்பொறி உள்ளே பொருத்துங்கள் என கூறியவர் யார்? கரிகாலன் தன் பெருமை எல்லாம் கணிப்பொறி உள்ளே பொருத்துங்கள் என கூறியவர் யார்? யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வைரமுத்து ஐயா அவர்கள். ஓகேங்களா? வைரமுத்து ஐயா அவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஒவ்வொன்றையும் வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட தமிழை உலகம் ஃபுல்லாக கொண்டு போகணும், இந்த இடத்துல கொண்டு போகணும், ஸ்பேஸ்க்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக வந்து அந்த பாடலை எழுதியிருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பத்தொன்பது, உயிர் வகை பாடலின் ஆசிரியர் யார்? அதாவது உயிர் வகைன்னு சொல்லிட்டு ஒரு பாடல் படிச்சிருப்பீங்க, அந்த பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா தொல்காப்பியர். நெக்ஸ்ட் பாயிண்ட், நாமகள் இலம்பகம் எந்த நூலில் உள்ளது? நாமகள் இலம்பகம் அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இலம்பகம்ன்றது உங்களுக்கு தெரியும். சரி, ஓகேங்களா? நாமகள் இலம்பகம்ன்றது எந்த நூலில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். எந்த நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சீவக சிந்தாமணி. ஓகேங்களா? எந்த நூலில் இருக்குது? சீவக சிந்தாமணியில் தான் வந்து நாமகள் இலம்பகம் அப்படின்னு இருக்குது. மொத்தம் வந்து நாமகள் இலம்பகம் வந்து சீவக சிந்தாமணியில் இருக்குன்றதை தெரிஞ்சுக்காம எத்தனை இலம்பகங்கள் இருக்குன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சீவக சிந்தாமணியில் மொத்தம் எத்தனை இலம்பகங்கள் உள்ளது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின் டுவெண்ட்டி ஒன், அறிவியல் என்னும் வாகனம் மீதில் ஆளும் தமிழை நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்து பாட்டு பாடியிருக்காங்க? அறிவியல் என்னும் வாகனம் மீதில் ஆளும் தமிழை உண ஏற்றுங்கள் அப்படின்ற மாதிரி, அதாவது நிறுத்துங்கள் அப்படின்ற மாதிரி வந்து பாடியவர் யாரை பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வைரமுத்து ஐயா அவர்கள் தான் வந்து அந்த கவிதையில் பாடியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின், இணையவழி பதிவு எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? இணையவழி பதிவு அப்படின்றது எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? ஓகே, எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுப்போம். அதாவது வந்து இணையவழி பதிவுனா எதுக்காக அப்படின்றது தெரியணும்னா பயணச்சீட்டுகளை பதிவுறதுக்கான இணையவழி பதிவு எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்றத இந்த இடத்துல கரெக்டான கொஸ்டின். ஓகேங்களா? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா ஆன்சர் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தான் வந்து பயணச்சீட்டுகளுக்கான இணையவழி பதிவானது என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அறிமுகப்படுத்தப்பட்டு அப்போ தான் வந்து இருபத்தி ஒம்பது சீட்டு தான் வந்து ஒரு நாளைக்கு வந்து பதிஞ்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க, நமக்கு கணக்குகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
இணையத்தில் இது இல்லை எனில் உலகத்தில் அது நடைபெறவே இல்லை அப்படின்றது யாருடைய வாசகம்? இணையத்தில் இது இல்லை எனில் உலகத்தில் அது நடைபெறவே இல்லை, இது யாருடைய வாசகம்? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் யாருடைய இது வாசகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா லீயுடைய புகழ்பெற்ற வாசகம் தான் இதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த வாசகம். ஓகேங்களா? லீன்றவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அவர் தான் வந்து டபிள்யூ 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 சர்வர் வந்து சர்வரை வந்து உருவாக்குறவர். ஓகேங்களா? தமிழில் பார்த்தோம் அப்படின்னா வையக விரிவு வலை வழங்கின்னு சொல்லுவோம். அதை உருவாக்குனவர் இவர் தான். இவர் பெயர் பா ஃபுல் பேர் பார்த்தோம் அப்படின்னா டிம் பெர்னர்ஸ் லீ அப்படின்றவர். ஓகேங்களா? டிம் பெர்னர்ஸ் லீ. நிறைய பேர் வந்து அந்த நேம் தான் நோட் பண்ணியிருப்பீங்க. லீன்றது சொன்னோன்னே தப்பு நினச்சிட வேண்டாம், சரிதான். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் உருவாக்கி இருப்பார். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. ஸ்வைப்பிங் மிஷன் இதோடைய தமிழ் சொல் என்ன? ஸ்வைப்பிங் மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தைகள் கொடுத்துட்டோம். இதோடைய தமிழ் சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் வந்து கரெக்டாக வார்த்தையை மட்டும் கெஸ் பண்ணிருக்கணும். ஏன்னா தமிழ் சொல்லை பொறுத்த வரைக்கும் ஒரு வார்த்தை மிஸ் ஆனாலும் கண்டிப்பாக அதுக்கு மார்க் போயிடும் இல்லையா? ஏன்னா ஆப்ஷன்ஸில் வந்து குழப்பமாக தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ மாற்றி செக் பண்ணிடக்கூடாது. கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அட்டை தேய்ப்பி இயந்திரம். ஓகேங்களா? அட்டை தேய்ப்பி இயந்திரம் அப்படின்றதா. ஓகேங்களா? அதாவது மெஷின் அப்படின்னா இயந்திரம், ஸ்வைப்பிங் அப்படின்னா அட்டை தேய்க்கிறதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? தேய்க்கிற முறை மூலமாக தான் கொண்டு வரது தான் swiping machine. Next question, chocolate இயந்திரத்திலிருந்து பணம் என சிந்தித்தவர் யார்? அதாவது வந்து ஏடிஎம் மிஷினுக்கு உங்களுக்கான ஃபார்ம் மாதிரி கொடுத்துருப்பாங்க இது. ஓகேங்களா? அப்போ சாக்லேட் இயந்திரத்துலேருந்து வந்து பணம் வருது அப்படின்ற மாதிரி வந்து சிந்திச்சவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் ஜான் ஷெப்பர்டு பாரன். ஓகேங்களா? ஜான் ஷெப்பர்டு பாரன் ஏடிஎம் வந்து இது பண்ணுறவர். ஓகேங்களா? ஒரு ஃபார்முக்கு கொண்டு வந்தவர் அவர் தான் அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். இவர் வந்து இங்கிலாந்தை சேர்ந்தவர் அப்படின்றவர் பார்த்துருப்போம். இவர் ஒரு இன்ஜினியரும் கூட. ஓகேங்களா? பொறியாளர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. இன் அது இல்லாமல் லண்டனில் இருக்கக்கூடிய பார்க்லேஸ் வங்கியில் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் வந்து இந்த தானியங்கி பண இயந்திரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஜூன் இருபத்தி ஏழில் நிறுவியிருப்பாங்க. ஸோ வந்து அதையும் ஜஸ்ட் ரீகால் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், உலர் எழுத்து முறை கிரேக்க மொழியில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உலர் எழுத்து முறை அப்படின்றது கிரேக்கத்தில் வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். சீரோகிராஃபி அப்படின்றதா சரியானது. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சீரோகிராஃபி. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? குறுஞ்செய்தியின் வருகைக்கு பின் டேஸ் விடை பெற்று கொண்டது. மின்னஞ்சல், கடிதம், தந்தி, நேரடி பேச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? குறுஞ்செய்தினா எஸ்எம்எஸ். ஓகேங்களா? எஸ்எம்எஸ்லாம் வந்ததுக்கப்புறம் வந்து எது விடை பெற்று கொண்டது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தந்தி, ஃபேக்ஸ் தான் வந்து விடை பெற்று கொண்டது. ஓகேங்களா? ஸோ வந்து அது வந்ததுனால ஃபேக்ஸ்லாம் அந்த அளவுக்கு யூஸ் பண்ணாமல் வந்து டெக்ஸ்ட்லேயே எல்லாத்தையும் வந்து பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, மொத்தம் வந்து இருபத்தி ஏழு கொஷின் இருக்கும். ஸோ வந்து இன்னொரு மூணு கொஷின் எக்ஸ்ட்ரா வந்து இந்த லெசன்ஸ் இல்லாமல் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்க வேண்டிய மூணு கொஷின்ஸ் எப்பயுமே நம்ம கேட்போம். ஓகேங்களா? ரெகுலர் ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும். ஓகேங்களா? மொத்தம் வந்து நீங்கள் முப்பது மார்க்குக்கு வந்து எவ்வளோ மார்க் எடுத்தீங்க வித் உங்களோட நேமோட கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளோட டெலிகிராம் சேனல் உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு யூஸாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இருபத்தி ஏழு கொஷின். இப்போ வந்து இருபத்து எட்டாவது கொஷின். ஓகேங்களா? இருபத்தி எட்டாவது கொஷின் என்ன அப்படின்னா, இந்த இது வந்து நீங்கள் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறள் இருக்கும். ஓகேங்களா? கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்ற மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறள் இருக்குது. இந்த குறள் வந்து எந்த அதிகாரத்துக்கு கீழே வருது அப்படின்றது இருபத்தி ஒன்பது எட்டாவது கேள்விக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா இந்த மாதிரிலாம் நீங்கள் திருக்குறள் வந்து அப்பப்போ வந்து படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு டஃப்பாக தெரியாது. ஓகேங்களா? கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. அதாவது என்னென்னா வாய்ப்பற்ற காலத்தில் கொக்கை போல் வந்து பொறுமையாக இருக்கணும். கரெக்டாக டைம் வந்தோடனே கொக்கு எப்படி வேகமாக வந்து அதுக்கு தேவையான இரையை வந்து எடுத்துக்குதோ அது மாதிரி நம்ம விரைந்து செயல்படணும். அதுதான் வந்து இதோட பொருள். பொருளை யோசிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் முதல்ல கெஸ் பண்ணியிருப்பீங்க. பொருள் மூலமாக தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த குறளை இப்போ தான் சொன்னேன். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கிச் செயல். இது எந்த அதிகாரம்? வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கிச் செயல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறள் இருக்குது. இது வந்து என்ன அதிகாரம் அப்படின்னு சொல்லி கேள்வி சொல்லுங்கள். ஓகேங்களா? இது இருபத்தி ஒன்பதாவது கேள்வி. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது முப்பதாவது கேள்வி. முப்பதாவது கேள்வி என்ன அப்படின்னா இதே தான். ஓகேங்களா? அதாவது வந்து திருக்குறள்ல இருந்தால் அந்த கொஷினும் இருக்க போது. ஓகேங்களா? ஆன்சர் சொல்கிறேன், கொஷின் சொல்கிறேன். அருவினை என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யின். அருவினை என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யின் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? இது வந்து எந்த அதிகாரம்? இதுதான் வந்து இன்னைக்கான உங்களுக்கான மூணு எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஷின் ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா, கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. இடம் பார்த்து தான் கரெக்டாக டக்குன்னு பண்ணிடணும். ஓகேங்களா? பருவத்து அப்படின்னா வெயிட் பண்ணணும், பருவம் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ வந்து ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா காலம் அறிதல். ஓகேங்களா? எப்படி கொக்கு வந்து காலம் பார்த்து கரெக்டாக பொறுமையாக இருந்து அந்த மின்ற இறைச்சி வந்து எடுத்துக்குதோ அது மாதிரி. ஓகேங்களா? காலம் அறிதல் அப்படின்றது சரியானது. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி என்ன சொன்னேன் அப்படின்னா, வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கி செயல். அதாவது ஒரு செயல் செய்யும் போது வினை வழி ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? வினை வழினா வினை அப்படின்னா செயல். ஓகேங்களா? செயலுடைய வலிமை எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். செகண்டு தன் வலி. ஓகேங்களா? நான் கரெக்டாக அதை செஞ்சு முடிச்சிருவேனா அப்படின்னு சொல்லி என்னுடைய வலிமையை செக் பண்ணணும். அதான் தன் வலி. அடுத்தது மாற்றான் வலி. மாற்றான் வலினா நம்மளுக்கு ஆப்போசிட்டாக இருப்பான்ல. இப்போ நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ஆப்போசிட்டாக ஒருத்தன் இருப்பான்ல, அந்த மாற்றான் வலி. ஓகேங்களா? அப்போ மாற்றான் இந்த இடத்துல யார் சொல்கிறாங்கன்னா பகைவன். பகைவனோட வலிமையும் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது துணை வலி. துணை வலினா நமக்கு துணையாக யார் யார் இருக்கா, அவங்களுக்கு துணையாக யார் யார் இருக்கா. ஓகேங்களா? ஏன்னா சில டைம் வந்து நம்மளோட மைண்ட் வந்து அந்த பாயிண்ட்டை யோசிக்கலைன்னா துணையாக இருக்கவங்க மைண்ட் யோசிக்கும். ஸோ வந்து மொத்தம் வந்து ஒரு செயல் தூக்கி செயல் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பார். ஒரு செயல் செய்யணும்னா உங்களுக்கு வினை வலிமை தெரிஞ்சிருக்கணும், தன் வலிமை இருக்கணும், மாற்றான் வலிமை இருக்கணும், துணை வலிமை இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். ஸோ வந்து இது எந்த அதிகாரம்னு பார்த்தோம்னா வழி அறிதல் அப்படின்றது. ஓகேங்களா? வழி இந்த லி வரணும். ஓகேங்களா? வழி அறிதல் அப்படின்ற அதிகாரத்துக்கு கீழே தான் இது வந்து இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. முப்பதாவது கொஷின். முப்பதாவது கொஷினில் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, அருவினை என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யின் அப்படின்னு. காலம் அறிந்து செய்யின்றது போது வரும்போதே நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆன்சர் பார்த்தோன்னா காலம் அறிதல் அப்படின்றதா. ஓகேங்களா? அது என்ன அருவினை என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யின் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அருவினை அப்படின்னா செய்வதற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு வினைகள். ஓகேங்களா? அருவினை, வினைனா செயல்னு அர்த்தம். ஸோ வந்து அருவினைனா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கக்கூடிய செயல்களாக இருக்கட்டும், இல்லை நார்மலாக இருக்கக்கூடிய செயல்களாக இருக்கட்டும். ஸோ வந்து அருவினை என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யின் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கருவிகள். அதுக்கு இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் வந்து சமைக்கணும்னு நினைக்கிறேன்னா அதுக்கான கருவிகள் என்கிட்ட இருக்கணும். அதான் கருவியார் காலம் அறிந்து செய்யணும் அப்படின்னா அந்த கருவிகளை வச்சுட்டு தகுந்த டைமில் செய்யணும். அதுதான் காலம் அறிந்து செய்யணும். ஓகேங்களா? அப்போ அருவினை என்ப உளவோ அப்படின்னா ஏதோ ஒரு அரு செய்வதற்கு அரிதான விஷயம். ஓகேங்களா? அருவினை அப்படின்னா அரிய வினை. ஓகேங்களா? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பாருங்கள், எழுதுனா உங்களுக்கு புரியும் அருவினைன்றது. ஓகே, இதுதான் அருவினை. அருவினைனா அரிய வினை. ஓகேங்களா? அதாவது செய்தற்கு கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு வினையை என்ப உளவோ அதை நீங்கள் செய்ய போறீங்கன்னா கருவியார் அப்படின்னா கருவியை கொண்டு தான் செய்யணும். க தகுந்த கருவி. காலம் அறிந்து செய்யணும்னா தகுந்த கருவி மட்டும் இல்லாமல் அதுக்கான காலமும் தெரிஞ்சு செஞ்சுக்கணும். செஞ்சிங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ண முடியும், ஈஸியாக வின் பண்ண முடியும் அப்படின்னு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இங்கே வந்து பொருள் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த மூணு இது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து எக்ஸ்ட்ரா தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்து நம்ம என் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ முடிச்சுட்டு நம்ம நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். Thank you.